அண்ணா எந்திரி கண்ணு, எந்திரி கண்ணு. இன்னைக்கு இந்த ஊர்ல இருக்கவளுங்க கண்ணெல்லாம் உன் மேலதான். என் புள்ளைய உங்ககிட்ட ஒப்படைச்சிட்டேன். இனிமே அவனுக்கு எல்லாமே நீதான். அடுத்த வருஷமே ஒரு பேர புள்ளைய பெத்து கொடுத்துட்டீன்னா இந்த சிறுக்கி சீல துணியில தொட்டி கட்டி பட்டி தொட்டியெல்லாம் சுத்தி சுத்தி வந்துட மாட்டேன். ஹை, வெக்கத்தை பாரு. இந்த இந்த காமாட்சி விளக்க வச்சுக்க. இந்த விளக்க நீயும் உன் புருஷனும் விடியற வரைக்கும் கண்ணு முழிச்சு அணையாம பாத்துக்கணும். என்ன நான் சொல்றது புரியுது இல்ல? விடியற வரைக்கும். புரியும் புரியும். இந்த காலத்து பொண்ணுகளுக்கு சொல்லியா கொடுக்கணும்.
எல்லாம் எங்க போயிருச்சு? இதெல்லாம்
கங்க்ராச்சுலேஷன்ஸ்.
வயசுக்கு வந்த பொண்ணை வீட்டுல வச்சுக்கிட்டு நான் உன்னை கல்யாணம் பண்ணனத எங்க அம்மா காத்தா. எங்க அம்மா எனக்கு தெய்வம்னா என் மகன் எனக்கு உசுறு. நான் இது வரைக்கும் யாருக்கிட்டையும் எந்த உதவியும் கேட்டதில்லை. இருந்தாலும் உங்ககிட்ட கேட்கிறேன், என் பொண்ணுக்கு ஒரு கல்யாணம் நடக்கிற வரைக்கும் உன் மனசுல எந்த விதமான ஆசா பாசங்களையும் வளர்த்துக்காம ஒதுங்கி இருந்தா எந்த ஒரு பொண்ணாலையும் இந்த இதை தாங்கிக்க முடியாது. இதை தவிர எனக்கு வேற வழி தெரியல. நம்ம ரெண்டு பேருடைய சந்தோஷத்துல என் பொண்ணோட மனசு பாதிச்சிடக்கூடாது. அதுக்காகத்தான் நீ செய்ய வேண்டியதெல்லாம் எங்க அம்மாவோட மனசுலயும் என் பொண்ணோட மனசுலயும் எந்த விதமான சஞ்சலத்தையும் சங்கடத்தையும் ஏற்படுத்தாம அவன் கண்ணுல இருந்து ஒரு சொட்டு கண்ணீரும் கூட வராம பாத்துக்கணும்.
வழி தெரியாம வந்தவளுக்கு வாழ்க்கை கொடுத்த உங்க வாக்க காப்பாத்துவேன். விடிஞ்சா என் முகத்துலதான் முழிப்ப. இப்ப புது பொண்டாட்டி வந்ததும் என்ன மறந்துட்டு தூங்குறல?
மீனாட்சி, என் புள்ள புது மாப்பிள்ளை இல்ல, அதான் அசந்து தூங்கிக்கிட்டு இருக்கான். சாயங்காலம் வந்து அவன் துணியெல்லாம் எடுத்துட்டு போ. உன் புருஷன்கிட்ட சொல்லி ரெண்டு நாட்டுக்கோழி கொண்டாட சொல்லு.
சரிம்மா.
நல்ல இளங்கோழியா இருக்கட்டும். என்ன வாடி என் செல்லக்கிளி, என்ன வெட்ட போற ஆடு மாதிரி திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு நிக்கிற? இன்னைக்கு உங்க அப்பா உன் மூஞ்சில முழிக்க இல்லையான்னு பாக்குறியா? அதுக்குத்தான் இன்னொருத்தி வந்துட்டாள்ல, அவ முகத்துல தானே முழிப்பான். இன்னையில இருந்து எண்ணி பத்தே மாசத்துல என் மருமக சிங்கக்குட்டி மாதிரி ஒரு பேரனை பெத்து என்கிட்ட குடுக்க போறா. அவனை வச்சு உன் ஆட்ட பாட்டத்திலும் அடக்கிற மாட்டேன். அடக்கி தொரவாசு நான் கூப்பிடுற தொரவாசு. அண்ணா வா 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 வா, உன்னை பத்தி தான் பேசிக்கிட்டு இருந்தேன். என்ன என் புள்ள குளிக்கிறதுக்கு சுடு தண்ணி எல்லாம் போட்டுட்டியா?
வச்சுட்டேன் அத்தை.
அதிகாரமா பண்ற அதிகாரம். இனிமே குடும்ப பொறுப்பெல்லாம் என் மருமக பாத்துக்குவா. அந்த சாவி கொத்த குடு.
ஐயோ, எதுக்கு இதெல்லாம்? இது எப்பவும் போல செல்லக்கிளிக்கிட்டே இருக்கட்டும்.
இல்ல இல்ல, இனிமே இந்த சாவி கொத்து இருக்க வேண்டிய இடம் இதுதான்.
செல்லக்கிளி,
ஹை, கோவத்தை பத்தியா சிரிக்கி சிலுப்பிக்கிட்டு போறா. அப்பப்ப இப்படித்தான் என் பேத்திக்கிட்ட நான் கொஞ்சம் விளையாடுவேன். அதெல்லாம் நீ கண்டுக்காத. உன் புருஷனை எழுப்பி குளிக்க வை.
அத்தை
செல்லக்கிளி, சாயங்காலம் சினிமாவுக்கு போமா?
போமா, போய் உன் முறை செய்யுமா.
வேண்டாம் சித்தப்பு, நான் இங்க இருந்து பாத்துக்கிறேன்.
காமாட்சிமா, தாலி பெருக்க நேரமாச்சுல்ல, நல்ல நேரம் போறக்குள்ள தாலி பெருக்கி கோத்துருவோம்.
கோக்கணும் தான். நாத்தனா மாருங்க சீவி சிங்காரிச்சு பொண்ணை அலங்காரம் பண்ணி சீர்தட்டு வச்சு தாலி பெருக்கு விழா நடத்துவாங்கன்னு ஆசைப்பட்டுக்கிட்டு கிடந்தேன். என்ன பண்றது, என் பிள்ளைக்கு தான் கூட பிறந்த பொறப்பு இருந்தும் அந்த குடுப்பனை இல்லாம போயிடுச்சு. இந்தாமா லட்சுமி, நீ என் ரெண்டாம் பங்காளி பொண்ணுதான், என் மருமகளுக்கு நாத்தனா முறைதான்.
என்னம்மா?
பேசாம அந்த மஞ்சள் குங்குமத்தை எடுத்து வச்சு தாலியை பெருக்கிட்டு அந்த பட்டு புடவை எடுத்துட்டு போ.
சரிம்மா.
லக்ஷ்மி, கொண்டாத. என் தம்பி பொண்டாட்டிக்கு செய்ய வேண்டிய முறைய நான் தான் செய்வேன்.
ஆசீர்வாதம் பண்ணுங்க நீ.
வேண்டாமா, நீ தீர்க்க சுமங்கலியா இருக்கணும்மா. போயிட்டு வரேன்.
முறை செஞ்சவங்க வெறும் கையோட போக கூடாது, கையோட அந்த பட்டு புடவை எடுத்துட்டு போக சொல்லுமா.
என்னங்க?
ஏய் பப்பள பல பப்பள பல பல பழங்குது பழி இருங்குது பார் புடவை பழி இருங்குது பார். தான் போடுற பப்பள பல ஏய் பப்பள பல இது பாட்டி கட்டின குமரி போல நோட்டம் கட்டுது பார் புடவை நோட்டம் கட்டுது பார் புடவை நோட்டம் கட்டுது பார். அதே கதவையா தாளத்தை மாத்திரா. அக்காளுக்கு சேலை தந்தா மச்சானுக்கு வேட்டி சட்டை தந்தானா போடு தந்தானா தந்தானா. என்ன தாளம் போடுற, அவசியம் போடுற. பப்பள பல பப்பள பல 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 பப்பள பல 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 பப்ப. நான் ஒரு கணக்கு போட்டு அவ கழுத்து தாலியை இறக்கலான் இருக்கேன். நீ அந்த வீட்டுல போய் தாலியை பெருக்கிட்டு வந்து நிக்கிறியா? இந்த மஞ்ச கைது சென்டிமெண்ட் வச்சுட்டு எத்தனை நாள் கிட்ட மனுஷனை மடக்குவீங்க? இந்த கூட்டல் பெருக்கிறெல்லாம் வெறுமாடி நடக்காது. என்ன இங்க பூராமே கழித்தல் தான். நீ என்ன அடிக்கடி அவமானப்படுத்துற ஆத்திரத்துல தான் உன்னை கொண்டு ஓட்டுன்னு வையே. அப்புறம் நான் விட வேலை அழைச்சிட்டு இருக்கேன். அப்புறம் இந்த வீட்டை கூட்ட பெருக்கிறதுக்கு ஆளுக்கு எங்க போவேன்? அதுக்கு வேற சம்பளத்துக்கு ஆள் வைக்கணுமா? ஏன்டி ரிஸ்க் எடுக்கிறீங்க? அட டேய் கருவாயா, என் பொண்டாட்டி கோவத்துல கூட அழகா தாட்டா இருக்கா. போட அடிக்கிற கைதான் அணைக்கும்.
ம்.
அத்தா, இது என்ன இது அலாவுதீன் அற்புத விளக்குமா? இந்த தேய் தேய்க்கிற பூதங்கீதம் வந்துற போது.
அடே, இது பூதம் வர்ற விளக்கு இல்லடா, புள்ள பெற விளக்கு. அதெல்லாம் கல்யாணம் காட்சி ஆனவங்களுக்கு தெரியும், உனக்கு எங்க தெரிய போகுது? என்னடா சுரண்ட, என்ன அழுகிறிய? ஏன் ஏப்பா? ஐயா
அத்தா, உனக்கு ஓர வஞ்சனாத்தா.
ஏ
என் வயசுல தானே உன் பையன் இருக்கான்.
ஆமா
அவனுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சு இப்படி சந்தோஷமா விளக்கு தேய்ச்சிட்டு இருக்கிறல்ல, அதே மாதிரி எனக்கு ஒரு கண்ணாலத்து பண்ணி வச்சிருந்தீங்கன்னா நானும் ஒரு மீனாட்சி விளக்கோ காமாட்சி விளக்கோ வாங்கி அதுல ஒரு திரிய போட்டு எண்ணெய் ஊத்தி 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 விடிய விடிய கொக்கரக்கோன்னு கோவிட்டு இருந்திருப்பல்ல.
ஆமா. ஏய், அது என்ன பைபிள் எப்ப பார்த்தாலும் கோக்கர கோக்கரக்கோன்னு சொல்லிக்கிட்டு இருக்க?
துரை, ஆத்தா கொக்கரக்கோன என்னன்னு கேக்குது, நீயே விளக்கம் சொல்லிடு.
செல்லாம் செல்லாம்,
என்னப்பா கையில பைய வச்சுக்கிட்டு மகளை தேடுற?
அது ஒண்ணும் இல்லாத நம்ம முத்து பையன் இல்ல, அவன் முத முத தறி போட்டு ஒரு பட்டு புடவை நெஞ்சு கொடுத்துருக்கான். அதை நம்ம செல்லக்கிளி கொடுக்கலான்னு தேடுறேன், எங்கேயும் ஆளைய காணோம்.
நல்லா இருக்குதுப்பா. கல்யாணம் ஆகி முத முத சீலை வாங்கிட்டு வந்திருக்க, அதை பொண்டாட்டி குடுக்கறத விட்டுவிட்டு மகளுக்கு குடுக்கறேங்கிற. அவளுக்கு தான் பீரோ நிறைய கடை வைக்கிற மாதிரி வாங்கி அடுக்கி வச்சிருக்க, அவளுக்கு எதுக்கு? அண்ணா, ஏம்மா அண்ணா,
என்னத்த?
உன் புருஷன் ஆசையா அவனுக்கு சீலை வாங்கிட்டு வந்திருக்கான். வாங்கி கட்டிக்கிட்டு கோயில் குளம் சினிமா டிராமான்னு போயிட்டு வாங்க. குடுப்பா, என்ன வாங்கிட்டு வந்துட்டு யோசனை பண்ற? குடு.
ஏங்க, செல்லக்கிளி நேரத்துக்கு இது ரொம்ப எடுப்பா இருக்கும்ல, இதை நானே அவட்ட கொடுத்துடுறேன்.
உனக்கு ஏத்த பொண்டாட்டிதான்ப்பா, வந்தவளையும் மடக்கிட்டாளாவ.
செல்லம், ஆமா சாப்பிடலாம்.
பசிக்கல.
எனக்கு பசிக்குது. நீ இல்லாம நான் எதை செஞ்சிருக்கேன்?
நான் இல்லாம நீ எதுவும் செஞ்சது இல்லையா?
இல்லம்மா, அது வந்து
அத்தை வராங்க.
சாம்பார் எடு, சாம்பார் எடுத்து ஊத்து. அட அப்பளத்தை எடுத்து வை, அதெல்லாம் நான் எப்ப சாப்பிட்டுருக்கேன்?
பொண்டாட்டி கையால சாப்பிட்டாலே தனி சந்தோஷம் தான் போல இருக்கு. காய்ச்சுறவ காய்ச்சுனா எல்லாமே தனி ருசி தான். இந்தாயா நாட்டுக்கோழி நெஞ்சு தகைக்கு நல்லது, சாப்பிடு. பாத்து பாத்து. ஏன்யா கண்ணு கலங்குது?
காரம்.
கல்யாணம் ஆன புதுசுல கொஞ்சம் காரம் அதிகமா தான் சேர்ப்பாங்க. இந்த இந்த தண்ணியை குடி. என்னைக்கு மகளை தூக்கி மடியில உட்கார வச்சு அவளுக்கு ஊட்டி ஊட்டி விட்டுப்புட்டு கால் வயிறும் அரை வயிறுமா சாப்பிடுவான். இன்னைக்கு தான் என் புள்ள வயிறார சாப்பிடுது. எல்லாம் நீ வந்த ராசி தான். நான் போய் வெத்தலை பாக்கு எடுத்து வந்துடுறேன்.
இருக்கட்டுங்க.